Hello friends, welcome back to our channel.
Friends, W two எம்மில் withdraw எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுங்கள். இப்போ W two எம்மில் withdrawal டேட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி மந்த் பதினஞ்சு பதினஞ்சாம் தேதி நீங்கள் withdraw போட்டுக்கலான்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேஷன் ஒர்க் இருக்குது. ஸோ இன்னும் தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் திரும்ப ஓப்பன் ஆகும். இதுக்கு எல்லாத்துக்கும் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி டெய்லி ரெண்டு வீடியோன்னு ஜனவரி ஃபோர்டீனுக்கு அப்புறம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம withdraw எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ my wallet அப்படின்றது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே W two M app வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் லெஃப்ட் சைடில் அந்த நாலு கோடு இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே my wallet அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த my wallet அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வேலட் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருக்குது. அது போக நம்ம ஆல்ரெடி withdraw request கொடுத்ததை பார்த்துருவோம். இரநூத்தி பத்து, இரநூத்தி நாற்பது ரெண்டு withdraw வந்து நான் சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதாக இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலே பே அவுட் ரெக்வஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா? இதையும் கிளிக் பண்ணி withdraw பண்ணலாம். நெக்ஸ்ட்டு my வேலெட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய்ட்டும் பண்ணலாம். இப்போ வேலட் பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருக்குது. ஸோ பே அவுட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுவோம். கிளிக் பண்ண உடனே மேலே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுக்க சொல்லியிருக்கு. ஸோ முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருந்துச்சு நமக்கு, முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா கொடுத்துக்கிறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயில் ஐடி மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்டுன்னு வந்துட்டு ஸோ ஓகே அப்படின்னு கொடுத்துருங்க. பே அவுட் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா W two எம்மில் ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். நம்ம withdraw request வந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இங்கே பார்ப்போம். இதில் withdraw request இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா withdraw request வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அது வந்து ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்னு இருக்குது. கம்பெனி சொல்கிற டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள், பதினஞ்சாந்தேதி கொடுக்கும் அப்படின்னா இருபதாம் தேதிக்குள்ளே உங்களோட அமௌண்ட் வந்து உங்களுக்கு withdraw ஆயிரும்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு இதுதான் ஃபஸ்ட்டு withdraw அப்படின்னா withdraw ஆனதையும் நம்ம எடுத்து காட்டலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம withdraw போட்டிருக்கோம், எல்லாருக்கும் பேமெண்ட் வந்துட்டுருக்குங்கிறது தெரியும். ஸோ withdraw எப்படி கொடுக்குறதுங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வித்ட்ராவும் நமக்கு கம்பல்சரி சக்ஸஸ்ஃபுல் ஆகி நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இந்த W two எம்லேயும் சேர்ந்து நீங்களும் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்க்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயினிங் ஃப்ரீ தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.